Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான சக்கரை பொங்கல் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நமக்கு பொங்கலே செய்ய தெரியாதுன்றவங்க கூட இந்த வீடியோவை ஒரு டைம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரமாக செஞ்சிருவீங்க. ரொம்ப சுலபமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா அப்படியே ஒரு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. அதே கப்லேயே அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பும் எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி கழுவி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா தண்ணியெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு நல்லா ட்ரையாக இருக்கிறப்போ ஒன்றரை கப் அளவுக்கு மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாங்க. எப்பயும் நம்ம சாப்பாட்டு அரிசிக்கு ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் சேர்த்துவோம். இப்போ ஒன்றரை டம்ளருக்கு மூன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வேக வச்சு வச்சிடலாம். இப்போ அது ஒரு பக்கம் வேகட்டும். இப்போ நம்ம இந்த கப்லேயே ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேங்க. அதே ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துருக்கேங்க. நல்லா கை விட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சோம்னா வெல்லம் நல்லா இந்த மாதிரி இந்த அளவுக்கு கரைஞ்சிருங்க. அப்படி உங்களுக்கு கரையாட்டி மிக்சி ஜாரில் அரைச்சி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா பொங்கல் நல்லா தயாராகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொழைய வேக விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி கொழைய வேக விட்டிங்கன்னா பொங்கல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வேறு வேறையாக விட்டுறாதீங்க. நல்லா இந்த மாதிரி கொழைய வேக வச்சு வச்சுக்கோங்க. நல்லா வேக வச்சுட்டு எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு நம்ம வெல்லம் தண்ணியை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது நல்லா வடிய வச்சு நல்லா இது கூட சேர்த்துக்கலாம். கரைச்ச வெல்லம் தண்ணியெல்லாம் இது கூட சேர்த்துட்டு ஒரு நாலு ஏலக்காயை நல்லா பொடியாக தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. எல்லா வெல்லத்தையும் நல்லா வடியில் நல்லா இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். நிறையா தூசுலாம் இருக்கும் பாருங்கள். நல்லா இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டுட்டு நாலு ஏலக்காய் இந்த மாதிரி தட்டி இது கூட சேர்த்துக்கலாங்க. இல்லைன்னா உங்கள்கிட்ட ஏலக்காய் தூள் இருந்தால் கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ கொன் இப்போ கொஞ்சமாக வந்து தூளுப்பு எடுத்துக்கலாம். இப்போ நெய்யில் வறுத்த முந்திரியும் திராட்சை இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுடலாங்க. எல்லா பக்கமும் வர மாதிரி நல்லா இந்த மாதிரி எடுத்து கிண்டி விட்டுருங்க. வெல்லம் தண்ணியும் ஏலக்காய் பொடி முந்திரி திராட்சை எல்லாம் ஃபுல்லாக பொங்கலில் சேர்கிற மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டோம்னா சூப்பரான சக்கரை பொங்கல் நம்ம தயார் பண்ணிட்டோங்க. ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாங்க. இந்த மாதிரி செய்கிறதுக்கு உங்களுக்கு பாத்திரத்தில் செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் குக்கரில் வேணுன்னா கூட செஞ்சுக்கலாங்க. ரொம்ப ஈஸி தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.